ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா தஞ்சாவூர் கிளம்பியிருந்தோம். ஸோ ஒரு மினி vlog தான் அது. ஸோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். தஞ்சாவூரில் வந்து மால் திறந்துருக்காங்க இல்லையா, ஸோ அது வந்துட்டு பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். ஒரு மால் திறந்து ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறமா தான் நாங்கள் கிளம்பியிருந்தது.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சம்மர் டைமாக இருக்கிறதுனால வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ வந்துட்டு ஈவினிங் டைம் தான் நாங்கள் கிளம்பியிருந்தோம். ஈவினிங் வந்து ஒரு 4:30 போல் கிளம்பியிருந்தோம். இங்கேருந்து அங்கே போய் ரீச் ஆகிறதுக்கு ஒரு 3/4 மணி நேரம் தான் இருந்துச்சு. ஸோ வந்து தஞ்சாவூர் போய் ரீச் ஆயாச்சு. ஃபஸ்ட்டு வந்து மாலுக்கு தான் போயிருந்தோம். மாலில் பார்த்திங்க அப்படின்னா வந்து நிறையா ஷாப்ஸ் இருந்துச்சு உள்ளே. பட் இன்னும் கொஞ்சம் வேலை வந்து இன்னும் முடியலை. ஸோ நாங்கள் வந்து திறந்து ஒரு 2-3 வாரத்தில் தான் போயிருந்தோம். ஸோ இன்னும் கொஞ்சம் வந்து வேலைலாம் இருந்துச்சு. பட் உள்ளே வந்துட்டு எல்லாமே ரொம்ப சூப்பராக செட் பண்ணியிருந்தாங்க. பட் ரேட்டெலாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே எனக்கு அதிகமாக இருந்துச்சு. நான் வந்து லாஸ்ட்டாக வந்து ப்ராவிடன்ஸ் மால் பாண்டிச்சேரி போட்டிருப்பேன். அங்கே கூட நான் நிறையா திங்ஸ் வாங்கியிருந்தேன். பட் இங்கே வந்துட்டு ரேட் எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருக்குது. ஸோ அதுக்காக வந்து ஒரே ஒரு கீ செயின் மட்டும்தான் வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட் உள்ளே போனோடனே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தீம் வந்து சூப்பராக வச்சுருந்தாங்க. பிங்க் கலரில் ஒரு கொக்கு நிற்கிற மாதிரி, பட்டர்ஃப்ளை மேலே இருக்க மாதிரி ரொம்பவே அழகாக இருந்துச்சு. பிள்ளைங்கள்லாம் அழைச்சிட்டு போனால் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. பட் கீழே வந்துட்டு நாங்கள் போனப்போ அந்த ஸ்பா இருந்து ஓப்பன் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. இப்போ தான் அது வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் மெயினாக போனது பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்பாருக்காக தான், வீட்டு ஜாமான் வாங்கலாம் அப்படின்ட்டு. பட் அது ஓப்பனில் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு மற்றதெல்லாம் வந்து சுற்றி பார்த்தோம். பிள்ளைங்களுக்கு வந்துட்டு அந்த விளையாடுறதுக்கு ஃபன்லாண்டு இருந்துச்சு. ஸோ அவங்கெல்லாம் அழைச்சிட்டு பிள்ளைங்கள்லாம் அழைச்சிட்டு போயிருந்தோம் அப்படின்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்களும் யாரும் போகாமல் இருந்தீங்கன்னா தஞ்சை பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். அது மாதிரி ஸ்டார்டிங் இப்போ தான் ஓப்பனுங்கிறதுனால வந்துட்டு க்ரௌடும் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நாங்களும் பசங்களை அழைச்சிட்டு போயிட்டு அதோட கொஞ்ச நேரம் தான் நின்றுருந்தோம். அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம் நாங்கள். இந்த தீமில் ஒர்க் பார்த்திங்க அப்படின்னா பட்டர்ஃப்ளை ரொம்ப ஹேங்கிங்கில் இருக்க மாதிரி சூப்பராக செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. 3 ஃப்ளோர் இருக்குது. மூணுத்தையுமே வந்து சுற்றி பார்த்துட்டு அதோட நாங்கள் கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் எங்கே போனோம்னா குறிஞ்சி மெட்ரோ போயிட்டோம். ஏன்னா இங்கே வந்து சூப்பர் மார்க்கெட் இல்லைங்கிறதுனால வந்துட்டு குறிஞ்சி மெட்ரோ போயிட்டு அங்கே வந்து திங்ஸ்லாம் வாங்கினோம். நுஹானும் ஃபலிஹானும் ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து வேணுங்கிற திங்ஸ் வாங்கிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நைட் சாப்பாடு பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு KFCயில் போய் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.